வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலம் நலம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று சென்ற வாரம், அதுக்கு முந்தைய வாரம் துவக்கம் இந்த பணம் கொள்ளையடித்த யூடியூபர்ஸ் பற்றி எல்லாருமே நிறைய பேசிவிட்டோம். நிறைய எல்லா இணையதளங்களிலும் வந்துள்ளது. என்றாலும் அது சம்பந்தமான சில தீர்வுகளை நாங்கள் சொல்ல ஆசைப்படுகிறோம். புலம்பெயர் தேசத்திலிருந்து மக்கள் தங்கள் சொந்த நாட்டு மக்களுக்காக பண உதவி, பொருளுதவி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அது பாராட்டப்பட வேண்டியது. உங்கள் பரந்த மனப்பான்மைக்கு எங்கள் நன்றிகள் மக்களே. ஆனால் பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்பது போல பல ஆண் பெண்கள் தனியாக இல்லை பல குழுக்களாக சேர்ந்து அவர்களின் ஏழ்மை தன்மையை, அங்கு வாழ்பவர்களின் பரிதாப நிலையை காரணம் காட்டி படம் பிடித்து காட்டி புலம்பெயர் தேசத்திலிருந்து பெற்ற பணத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். இல்லை தங்கள் கணக்குகளில் போட்டு அவர்கள் கோடீஸ்வரராக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது உடனடியாக கண்டிக்கப்பட வேண்டும். பல இணையதளங்களில் பலர் இதை பற்றி கார சாரமாக பேசி அவமதிப்பாக கூட பேசியிருப்பார்கள் இந்த கொள்ளையடித்தவர்களை பற்றி.
ஐயா, ஏமாறுறவன் இருக்க மாட்டான், ஏமாத்துவன் இருப்பான்.
இல்லை, அது போல ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தை அல்ல ஒரு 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 மக்களை காட்டி அவர்களுக்கு காசை தாங்க கொண்டு 10 நாடுகளில் இருந்து கேட்டு ஒரு நாடுகளில் இருந்து பணத்தை கொடுக்காமல் மிச்சம் 9 நாட்டு காசையும் இவர்களையே சுத்துவது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் என்ன இது?
அதுதான் நடக்குது இப்ப. அது பிழைப்பு. அது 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 ஒரு வகையான பிழைப்பு. தெரியும், பாலை காட்டி பாலை தொட்டு பாலை கறக்குற மாதிரி.
இப்ப இதே நாங்க இதை கதைக்கிறோம்டா, உண்மையிலே கஷ்டப்பட்டு வறுமை கோட்டு கீழே இருப்பவர்கள், வெளிநாடுகளில் யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ்ந்து இருக்கும் எத்தனையோ மக்களுக்கு இந்த உதவி ஒரு பொன்னான உதவி. இந்த உதவியை இவர்கள் குழப்புகிறார்கள், இவர்கள் இழுத்தடிக்கிறார்கள், என்ன துஷ்பிரயோகம் செய்கிறார்கள்.
துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், துஷ்பிரயோகம் செய்கிறார்கள்.
இப்படி இவர்கள் செய்வதனால் நாளைக்கு இங்கிருந்து பணம் அனுப்புபவர்கள் யோசிக்கிறார்கள், என்கிற காசு உண்மையா ஒரு கஷ்டப்பட்ட ஆளுக்கு தான் போய் சேருகிறதோ இல்லை இந்த யூடியூபர்ஸ் கொள்ளையடிக்கிறார்களோ என்று சொல்லி திட்டி தீக்கிறார்கள் எல்லாரும். என்ன அது?
உண்மை உண்மை உண்மை.
இது ஒரு உண்மையான ஒரு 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 சொந்த இனம், உங்கள் சொந்த இனத்துக்கே இப்படி ஒரு இடையூறாக செயல்படுகிறீர்கள். இது இன்று நேற்று நடந்ததில்லை. இது 30-40 வருஷ காலத்திலிருந்தே இந்த சீரழிவு நடந்து கொண்டே இருக்கிறது.
ஆனா அது வேற இந்த சீரழிவு உண்மை.
என்ன
ஆனா எங்க போராட்டம் அழிவுகள் எல்லாம் அழிவு இவ்வளவு கஷ்டத்துல துன்பத்தில பார்த்தவர்கள் எல்லாரும் அங்க இருந்தவர்கள், எப்படி மக்கள் துயரம் துன்பப்பட்டவர்கள் அழிவுகள் எல்லாம் பார்த்த மக்கள், அந்த மக்களுக்குள்ளேயே இந்த இப்படியான ஒரு
ஒரு புல்லுருவிகளா இருந்து பணத்தை கொள்ளையடிக்கிறது இவ்வளவு எந்த
கீழ்த்தரமான வேலை செய்கிறது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கும் இங்க இருக்கிற வெளிநாட்டு மக்கள் சும்மா காசு மரத்துல பண்ணி அனுப்பல, அவர்களும் கஷ்டப்பட்டு இந்த வேதனை இத்தனையோ சேத்துலையும் சேதலையும் குளிருக்கேயும் இத அப்ப அனுப்பின பணத்தை இவர்கள் எப்படி துஷ்பிரயோகம் செய்கிறது, உண்மையா அது கண்டிக்கப்பட வேணும், அவர்களை உண்மையை தண்டிக்கவும் வேணும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
என்ன நெஞ்சழுத்தம் இவர்களுக்கு! இங்கு புலம்பெயர் தேசத்தில் நாங்கள் பணத்தை இலகுவாக மரத்தில் இருந்து புடுங்கி யாருக்கும் அனுப்புவதில்லை. கஷ்டப்பட்டு கால் கைகடுக்க இந்த குளிரில் நின்று, இந்த குளிரிலும் உறை பனியிலும் ஓடி ஓடி உழைத்த பணத்தை நாங்கள் எங்கள் செலவுகளுக்கு எங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்காமல் எங்கள் உறவுகள் அங்கே நிம்மதியாக வாழ வேண்டும் என்றதுக்காக எத்தனையோ பேர் வங்கி மட்டையில் கடன் எடுத்து கூட இந்த காசுகளை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா. சரி,
இல்ல இல்ல அப்படி இல்லை. இப்ப எல்லாருக்குமே தெரியும் வெளிநாட்டுல இப்படி கஷ்டப்படுனேன், வேலை செய்கிறேன், இல்லை என்ன கஷ்டத்து மத்தியில வரணும், கனடாக்கு எல்லாம் வந்துட்டு போய் சொல்லி இருக்கிறேன் இப்படி எல்லாம் கஷ்டப்படுனேன். அங்க திரும்பி அங்க போய் நாங்கள் அங்க நிம்மதியா இருக்கலாம்னு கூட சில பேர் சொல்லுவேன் யூடியூப்ல இது இல்லை. அப்படியால் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் இதை வச்சு சாதிக்கிறார்கள், அதாவது மேக் பண்ணுறார்கள் மணி.
அப்படி இல்லை, இப்ப புலம்பெயர் தேசத்தில் இருந்தவன் காசை எப்படி என்ன அனுப்பினால் பரவாயில்ல, நான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் என்ற சுயநல புத்தியில் தான் எல்லாரும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லை. இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நிச்சயமாக. என்ன நெஞ்சழுத்தம் இருந்து ஒரு ஏழைகளுக்கு எளியது கொடுத்த காசு, மற்றது அவர்கள் காசை கொடுக்கும் போது கூட ஏதோ தான் உழைச்சி கொண்டே கொடுத்த மாதிரி அவர்கள் கதைக்கிறதை பார்க்கும் போது எங்களுக்கு ஆத்திரம் வருகிறது. என்ன ஏதோ தன் சொந்த காசில் இருந்து எடுத்து கொடுப்பது போல்.
அது ஐயா கொடுக்க கட்டா கொடுப்பினோம், படத்துக்கு எடுக்க பிறகு பாட்டு ஒரு எம்பளப்ப மட்டும் கொடுப்பினோம்.
அது ஒரு இதை விட இன்னொரு வெட்கக்கேடான விஷயம், ஒரு கிணறு ஒன்று கட்டுவதற்காக லண்டனில் உள்ள ஒரு மக்களிடம் காசு சேர்க்கப்பட்டது. ஆனா அதே மாதிரி அவர் 10 நாடுகளுக்கு அனுப்பி காசை சேர்த்து இருக்கிறார் போல் தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த கிணறில் அவர் தங்கள் பெயரை போட சொல்ல அவர் பெயர் போடவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா அந்த கிணறை வச்சே 10 நாடுகளில் காசை வேண்டி அவர் அடிச்சிட்டார். என்ன அப்படி இப்படி எத்தனையோ வெட்கக்கேடான விஷயங்கள். என்ன புலம்பெயர் தேச மக்களின் உழைப்பை இப்படி செய்வதனால் நாளைக்கு உண்மையில் அவர்களுக்கு ஒரு பண உதவி தேவைப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் இங்கிருந்து யோசிக்கிறோம். எனவே இந்த தவறு தொடர்ந்தும் இப்படி நடைபெறாமல் இருக்க இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.
களை பிடுங்கோணும், களை பிடுங்கோணும்.
நீங்கள்
மக்கள் யார் யார் என்ன செய்யணும்ன்றதை பார்த்து வெளிநாட்டு மக்கள்லாம் இவ களை பிடுங்கோணும்.
என்ன
முதல் சில விஷயங்களை பப்ளிக்கா கொண்டு வரணும்.
அதான் இதுக்கு இதை எப்படி இதை தீர்க்கலாம் என்று சொன்னால், இப்ப புலம்பெயர் தேசத்து இங்கே இருந்து நீங்கள் வெக்கேஷனுக்கு விடுமுறைக்கு எல்லாரும் இலங்கைக்கு உங்களோட நாடுகளுக்கு போவீர்கள். அங்கே போய் உண்மையில் கஷ்டப்படுபவர்களை நீங்கள் இனம் கண்டுபிடியுங்கள், அறியுங்கள். அல்லது உங்களுக்கு மிகவும் நம்பிக்கையான ஆட்கள் யாராவது இருப்பினும் அவர்கள்ட்ட போய் கேளுங்கள், இவர்கள் உண்மையிலே கஷ்டப்பட்டவர்களா, இவர்களுக்கு நாங்கள் காசு கொடுக்கத்தான் வேண்டுமா என்பதை அறிந்து உறுதிப்படுத்தி கொண்டு அதுக்கு பிறகு இங்கிருந்து காசுகளை அனுப்பினால் அல்லது நேரடியான தொடர்புகளை நீங்கள் அவர்களுடன் ஏற்படுத்தி கொண்டு இதை செய்வீர்களானால் இது இன்னும் வலிமை பெறும் என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
நீங்க சொல்ற மாதிரி எல்லா யூடியூபரும் அப்படி இல்லை. ஒரு 100 பேர் எடுத்துக்கொண்டால் ஒரு 60 பேர் யூடியூபர் தான் அப்படி செய்கிறார்கள்.
ஐயா ஒரு பானை சோத்துக்கு சோறு பதம்.
அது மட்டுமல்ல, நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களே நாங்க குறை சொல்லுவோம். ஏன்னு சொன்னா கண்ணை மூடிட்டு காசு அனுப்பிட்டு அப்புறம் அதை பற்றிய கேள்வி கேட்கிற இல்லை. பிறகு ஏதாவது யாராவது சொல்லி கிழி சொன்னா தான் விழுந்து அடிச்சு போன் அடிச்சு அதை பற்றி கதைக்கிறது. அந்த உடனே நீங்க முடிச்சிருக்கோம்.
இல்ல
அக்கௌண்ட்ல காசு போட்டாச்சா, இதான் ரெசிப்ட், வீடியோ எடுத்து ஏன் யூடியூப்ல போடுற, வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு பர்சனலா, விஷயம் முடிஞ்சு. இதுதான் உங்களோட பிரச்சனை.
யா, மற்றது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில நாங்க செய்யறோம்.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிடம்.
என்ன
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இலங்கையில தமிழ் மக்கள் என்று எல்லா இடத்தையும் எல்லாரும் இங்க வந்திருக்கணும். ஒரு இடம் வந்து எல்லா இடத்தையும் அவரவர் அவரவர் கிராமத்தை அவரவர் கிராமத்தை அவரவர் குடும்பத்தை முதல் பாருங்க. இந்த உனக்கு இந்த குடும்பம் தான் உனக்கு தெரியும், இந்த கிராமத்துல யார் கஷ்டப்பட்டவன். அதை விட்டுட்டு நீங்கள் உங்களோட கிராமத்தை பாருங்க. கிராமத்துல பார்த்து கிராமத்தை முன்னேற்றுங்க. கிராமத்துல யார் வர்றவன் யாரும் இந்த கடமை எங்க போகுது எல்லாம் உனக்கு தெரியும். அதை விட்டு நீ என்ன முதல் இப்ப என்ன முதல் எங்க செய்கிறான்றது, எங்க போறான் எங்க வரான்றது தெரியாது.
ஆனா நீங்க சொல்ற 100% இருக்கும். ஆனா இந்த கிராமத்துல அப்படி ஒரு பிரச்சனை இல்லைன்னு வைப்பான்.
இல்லையா?
அப்ப அதுக்கு ஏன் சும்மா கொடுப்பான்? உண்மையா எங்க பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அதைத்தான் உதவி பண்ண வேணும்.
சரி, அதுதான் கட்டாயம்.
அதுக்கு தான் சொல்றோம், உங்க ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட இடத்தையும் இருக்கிறாங்க வெளிநாட்டுல, அவங்க மூலமா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்களே அங்க உள்ளவனுக்கு அனுப்புறீங்க. உதாரணம் உங்களோட இடத்துக்கு நான் வாரேன், நான் வந்து எனக்கு உங்களுக்கு வேண்டாம், உங்களோட இடத்தை நான் பாக்குறேன் என்ன காலம் இருக்கு, உங்களை தான் அதை கேட்பேன், யார் இங்க கஷ்டப்பட்டதார். அதை விட நான் நேரடியா போய் நான் கொடுக்குறேன் நான் போறேன் கூட அந்தந்த கிராமத்துல இவன் பெரியவனா இருக்கணும், அவனை முதல் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டாதான் உங்களுக்கு என்ன உங்களோட உண்மை பிரச்சனை தெரியும்.
இல்லை,
அது
அது இல்லை. இப்ப உதவி செய்யணும் என்று சொன்னால் இவருக்கு தான் உதவி செய்யணும், அவருக்கு தான் உதவி செய்யணும் மனப்பான்மை இருக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது யாருக்கு உதவி தேவையோ அவைக்கு உதவி செய்யலாம்.
ஐயா,
ஆனால் நீங்களே நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
அந்த யாருக்கு செய்யறது தெரியாம தான் இந்த பிரச்சனை வருது.
என்ன என்ன நீங்க இப்ப எங்களை பொறுத்தவரை நாங்க சொல்லுகிறோம் என்னன்னு சொன்னால்,
ஓகே, இப்ப மன்னிக்கணும். இப்ப இவர் சொல்ற கருத்தை வைப்போம். ஆனால் இது இப்படி ஒன்று நடந்துட்டு இனி நடக்காம இருக்கிறதுக்கான வழியை தான் பார்க்கணும்.
ஐயா அது நடந்து முடிஞ்சதை பற்றி கதைச்ச ஒரு பிரியோசனம் இல்லை.
இப்ப நாங்க திருப்பி சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆனா இனிமேல் இப்படியா ஒரு பிள்ளைய விட முடியாம இருக்கணும்னா நீங்க பதில சொல்லுங்க.
அதுக்கு உண்மையான காரணம் இதுதான். அவர்கள் உண்மையாக யாருக்கு பண தேவை இருக்கிறதோ, யார் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களை நேரடியாக இனம் கண்டுபிடியுங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு உறவினர்கள் இருப்பார்கள், தெரிந்தவர்கள் இருப்பார்கள். இல்லை நீங்கள் விடுமுறை நாட்களில் இலங்கை போகும்போது உங்கள் வெக்கேஷனில் ஒரு நாளை இதுக்காக ஒதுக்கி உங்கள் இந்த கொடுப்பனவுகளுக்காக ஒருவரை கண்டுபிடியுங்கள், யாருக்கு உண்மையாக கஷ்டப்படுகிறார் என்று கேட்டு, அல்ல உங்கள் உறவு முறை, உங்கள் சொந்தக்காரர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் யாராவது இருப்பார்கள் நிச்சயமாக. அவர்கள் மூலம் அறிந்து நீங்களே நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்களே நேரடியாக பண உதவி செய்கிறீர்களா இருந்தால் இந்த புல்லுருவிகளை தவிர்க்கலாம், இவர்கள் குளிர்காய்வதை தவிர்க்கலாம் என்று நினைக்கிறோம்.
உண்மைதான் உண்மைதான்.
அதையும் தாண்டி இப்படி நீங்கள் உதவி செய்வதனால் அந்த உதவியை பெற்றவர் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான விசுவாசமான ஒரு நட்பாக மாறலாம். என்ன அப்படியே எத்தனையோ பேர் செய்கிறார்கள். இதை நாங்கள் அனுப்புவது போன்று நீங்களும் இங்கிருந்து உங்களுக்கு உண்மையிலே உதவி யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு அனுப்புவதே சிறந்தது என்று நினைக்கிறேன். மீண்டும் இது இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு அவரை நம்பி அனுப்பினா அவர் அதை செய்துட்டா இதை செய்தார் என்று குற்றம் குறை சொல்வதில் எந்தவித பிரயோசனம் இல்லை. பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும், அதில் இந்த யூடியூபர்ஸ் விதிவிலக்கு அல்ல. என்ன எனவே இப்படியான இந்த பரந்த மனப்பான்மைக்கு நாங்க ஹேட்ஸ் ஆஃப். என்ன இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உழைத்தும் நீங்கள் உங்கள் பணங்களை உங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்காக கொடுக்கிறீர்கள். அது பாராட்டப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும் என்று நாங்களும் விரும்புகிறோம். நீங்களும் நாங்கள் சொல்வது போன்று நீங்களாக ஒரு உரிமை எடுத்து அவர்களுடன் உறவை ஏற்படுத்தி இந்த பண அனுப்புவதை நீங்க மேற்கொள்வீராக இருந்தால் இது ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். இது தொடர வேண்டும் என்றே நாங்களும் விரும்புகிறோம். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.